இதுவும் நடக்குது. எனவே அது சைடு எஃபெக்ட், சைடு லைட்னு வச்சுக்கோங்க.
இல்லை, இன்னொன்று நான் நீங்க சொன்னதுல இன்னொரு பாயிண்ட் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எல்லா விதமான அரசு சார்ந்த, கொள்கை சார்ந்த, கல்வி சார்ந்த, திறமை சார்ந்த விழாக்கள்லையும் அலங்கரிப்பது நட்சத்திரங்களா இருக்காங்க. அதான் புரிஞ்சுக்க முடியல.
அது ரொம்ப அவலமா இருக்குங்க. அப்ப என்ன
ஒரு அறிஞரை கூப்பிடல, ஒரு பெரியவங்களை யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க சார்.
யாருமே கூப்பிடல. இது என்னது இது? கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சினிமாக்காரனை கூப்பிட்டு பேச வைக்கிறீங்க. அப்போ சினிமா ஒளி வெள்ளத்தில், திரைப்பட ஒளி வெள்ளத்தில் இருந்தால் தான் எந்த விஷயத்தையுமே உங்களால் மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போக முடியும் இல்லையா? இதை எதிர்த்து ஒரு மீடியா பேசலை. ஏன்னா என்ன ப்ராப்ளம்னா, மீடியா தன்னோட கலரை, தன்னோட குணத்தை இழந்துருச்சு. இந்த அரசுக்கு ஆலோசனை சொல்கிறது மீடியாவோட வேலை கிடையாது, கேள்வி கேட்கறது தான் மீடியாவோட வேலை.
வேலை
4 ஆண்டுகள் பூர்த்தி செய்த பொழுது முதலமைச்சர் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு மதிய உணவு அளித்தார். அது வரவேற்கத்தக்கது. எஸ், அது எல்லா கவர்மெண்ட்டுமே கூட செய்வாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கும். அங்கே ஈவிரக்கம் இல்லாமல் கேள்விகள் கேட்கப்படும். இந்த முறை இங்கே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இல்லை, மாறாக நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள் என்கிறாரு அரசு அதிகாரிகள். இவர்களும் ஆலோசனை சொல்கிறாங்க. இந்த கவர்மெண்ட்டுக்கு ஆலோசனை சொல்கிறது மீடியாவோட வேலை இல்லை. For that matter any government, அது வேற பிளாட்ஃபார்ம்.
உண்மை.
அப்போ முழுக்க முழுக்க மீடியா வந்து இந்த அரசாங்கத்தோட ஒரு அங்கமாக, தொங்கு சதையாக மாறி போச்சு. இதுதான் ஆபத்தானது. நிரந்தர எதிரி அரசுக்கு மீடியா தான். கேள்வி கேட்கறது தான் என்னோட வேலை.
வெண்சாமரம் வீசுவது அல்ல.
என் வேலை இல்லை அது. ஆட்சியாளர்களை பார்த்து கேட்கறது தான் என் வேலை. அதில் தவறுகள் சில நேரங்கள் நடக்கும், அது வேற விஷயம். அதில் அவதூறு பரப்புற மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. மீடியாவோட கோர் கேரக்டரு அரசாங்கத்தோட தொங்கு சதையாகிறதோ வெண்சாமரம் வீசுறதோ கிடையாது. ஆலோசனை சொல்கிறது மீடியா வேலை இல்லைங்க. அதிகாரிகளோடும் முதலமைச்சரோடும் மதிய உணவு அமர்வதே ஒரு பெரிய கிரெடிட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள். இது ரொம்ப அருவருப்பானது. இது ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்து. அது எஸ்பெஷலி எதிர்க்கட்சிகள் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல முதலமைச்சரோடும் ஆட்சியாளர்களோடும் தலைமைச் செயலாளரோடும் நீங்கள் உட்கார்ந்து மதிய உணவு அருந்துவதே உங்களுடைய ஜென்ம சாபல்யம் என்ற நிலை வந்தால் அதை விட ஊடக சுதந்திரத்துக்கு பேராபத்து எதுவும் இல்லை.
இல்லை, அதனால் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் என்ன தெரியுமா சார்? தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை காண்பிக்காத ஊடகங்கள் நேற்றைக்கு தூய்மை பணியாளர்களோடு அமர்ந்து உணவு உண்டார் முதலமைச்சர்னு போடுறாங்க கார்டு.
அது எதுலேருந்து வருது? கண்ணு முன்னால் நடக்கிற போராட்டம். கூவத்தில் இறங்கி போராடுறான், கார்பரேஷன் கமிஷன் வீட்டில் இறங்கி போராடுறான், கலைஞர் சமாதியில் உட்காந்து போராடுறான், அறிவாலயம் வாசல் வரைக்கும் வந்துச்சு போராடுறான், தலைமைச் செயலகம் உட்காந்து போராடுறான். மனிதன் இல்லையா அவன்?
மிஞ்சி போனா 100 கோடி இருக்கும் சார் அதிகபட்சம் அவங்களுடைய தொகையவே சேர்த்தாலே.
ஆமாம். அப்போ அதை கேள்வி கேட்காத இந்த வெட்கங்கட்ட ஊடகங்கள். இது ஜெயலலிதா பீரியடில் கூட இது நடந்ததில்லை.